சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லண்டனில் இடம்பெற்ற எங்களுடைய யாழ்ப்பாண பெண்ணினுடைய கொலை சம்பந்தமான முழு விவரமும் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எங்களுடைய பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் நிறைய பேர் இவ்வாறான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம், அல்லது நீங்களும் இவ்வாறான சம்பவங்களுக்குள்ள வந்து உங்களுடைய நிலைமை, குடும்ப நிலைமை இவ்வாறு அமையலாம். அதனால் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக பாருங்கள். யாராவது உங்களுடைய மனசுக்கு இந்த வீடியோ பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. தேவையில்லாத கமெண்ட் வேண்டாம். ஏன்னு சொன்னால் நான் இந்த வீடியோக்கள் பகிர்றது வந்து முக்கியமாக விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இப்படிப்பட்ட வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்படிப்பட்ட வீடியோக்களை ஷேர் பண்ணி ஆதரவு தந்தால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து பகிர்வதற்கு எங்களுக்கும் வந்து ஒரு உந்துதலாக இருக்கும். சரி, அண்மையில் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்ட விஷயம், இந்த நிமலராஜன் என்கின்ற நபர் ஒருவர் தன்னுடைய மனைவியை கொலை செய்த விஷயம் ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்டது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. உண்மையான காரணம் என்ன, எதற்காக அவர் அப்படி செய்தார் அப்படி என்ற விஷயம் எல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட நபரினுடைய வயசு 47 வயசு அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட நபர் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் இவருக்கு 28 ஆண்டுகள், அத்தோடு 182 நாட்கள் தொடர்ச்சியாக இவர் வந்து சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பளித்திருக்கின்றது. இந்த விஷயம் வந்து ஊடகத்தில் பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த ஜூன் மாதம் மெர்சிசைட் அப்படின்ற பகுதியில் பூட்டில் நகரில் low course boot and wine அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் வந்து அவருடைய மனைவி நிலானி நிமலராஜா, அவருடைய வயசு 44, அவர் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த பெண்மணி, அதாவது வந்து நிலானி என்கின்ற பெண்மணியினுடைய நெஞ்சு பகுதியில் வந்து இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. 18 தடவை தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை வந்து அவருடைய மகளாக இருக்கின்ற 17 வயது மகள் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் தன்னுடைய அம்மாவை தன்னுடைய தந்தையார் தான் தாக்கினார் அப்படின்னு சொல்லியும், தான் அதனை வந்து தன்னுடைய கண்களாலேயே நேரிலே பார்த்தேன் என்றும், தனக்கு என்னுடைய அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி அழுத வீடியோ வந்து நீதிமன்றத்தில் போலீசார் காட்டியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல்களுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாகவே வந்து குறிப்பிட்ட நிமலராஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் ஒரு கடையில் போயிட்டு குறிப்பிட்ட ஆயுதம், அதாவது கத்திகளையும் அதே மாதிரி செலோ டேப்புகளையும் வந்து வாங்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் தன்னுடைய தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக அவர் மதுவுக்கு அடிமையாகிட்டார். எங்களுடைய பிரான்ஸில், குறிப்பாக பிரான்ஸ் என்று சொல்றதை விட புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற எங்களுடைய நிறைய சகோதரர்கள் இந்த பல்பொருள் அங்காடிகள், அந்த தொழில் இந்த தொழில்னு சொல்லி ஆயிரத்தி தொழிலை தொடங்குறது, சீட்டுகள் போடுறது, இப்படி போட்டு சொந்த தொழில்களில் இறங்கி விட்டு தொழில் நட்டத்தில் பயணிக்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். அதனால திருப்பி திருப்பி இந்த வீடியோ நான் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக உங்களுக்கு மீண்டும் இந்த வீடியோ சொல்கிறேன். குறிப்பிட்ட தொழிலில் வந்து ஏற்பட்ட நட்டத்தை ஈடு செய்வதற்காக இவர் மதுவில் அடிமையாகியது மட்டுமில்லாமல் தன்னுடைய குடும்பத்தாரிடம் வந்து வன்முறையில் ஈடுபட்டு வந்ததாகவும், இவர் வந்து குறிப்பிட்ட குற்றத்தை மறுக்கப்பட்ட பொழுதும் அவருடைய மகள் சாட்சியாக மாறி சிசிடிவி கேமராவினுடைய சாட்சியும் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கின்ற பொழுது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இவர் தன்னுடைய இந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக மதுவுக்கு அடிமையாகியது மட்டுமில்லாமல் இவர் குறிப்பிட்ட குடும்பத்தோடு ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கின்ற பொழுதும் போலீசாருக்கு அழைப்படுத்து சொல்லப்பட்டு இவர் இந்த குடும்பத்தோடு நெருங்கக்கூடாது அப்படி என்று சொல்லி அவரை வந்து குடும்பத்திலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவருடைய மகளினுடைய பூப்புனித நீராட்டு விழாவுக்கு தன்னை அழைக்காததால் ஏற்பட்ட ஆத்திரம் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இடம்பெறுகின்ற இதர நிகழ்வுகளுக்கும் இவரை கூப்பிடுவது இல்லை அப்படின்றதன் அடிப்படையில தான் இந்த நிகழ்வுக்கு, இந்த சம்பவத்துக்கு வந்து காரணமாக கூறப்படுகிறது. இவர் தொடர்ச்சியாக இந்த மதுவுக்கு அடிமையானதால குறிப்பிட்ட பெண் அவங்களுடைய நிலானி அவங்கள வந்து மனைவியை வந்து தொடர்ச்சியாக இவர் மதுவை குடித்துட்டு வந்து துன்புறுத்தியதாகவும், அதனால வந்து இவரை வந்து இந்த குடும்பத்தோடு விலகி இருக்குமாறு நீதிமன்றம் சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீதிபதியாக செயற்பட்ட ஆண்ட்ரூ மெனரி என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், தீர்ப்பளிக்கும் பொழுது இது மிகவும் ஒரு இரக்கமற்ற மற்றும் திட்டமிடப்பட்ட படுகொலை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட நிலானி என்று சொல்லப்படுகின்ற தாயார் குடும்பத்துக்கு அன்பானதும் பாசமானதும் ஒரு தாய் அப்படின்னு சொல்லி அவருடைய இந்த மரணம் இந்த குடும்பத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படி என்று சொல்லி இது ஒரு வேதனை அளிக்கின்ற சம்பவம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருப்பதாக சமூக ஊடகங்களில் பரவலாக செய்திகள் பகிரப்பட்டிருக்கின்றன. நிறைய விஷயங்கள் இதிலிருந்து அனுபவமாக எங்களுடைய நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மரணம் குறிப்பிட்ட குடும்பத்துக்கு அது மரணம், ஒரு தாயினுடைய இழப்பு, உயிரிழப்பு. அது மட்டுமில்லாமல் அந்த பிள்ளைகள் தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் இப்பொழுது அனாதைகளாக நிற்கின்றன. 17 வயசாக இருந்தாலும் சரி, 18 வயசாக இருந்தாலும் சரி, 25 வயசாக இருந்தாலும் சரி, அம்மா அம்மா தான். அது மட்டுமல்லாமல் அம்மாவை இழந்து தவிக்கின்றவர்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் புரியும். நான் இந்த வீடியோ இந்த விஷயத்தோடு நான் ஒரு விஷயத்தை அவங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். மீண்டும் இதில் ஒரு இடத்தை குறிப்பிடுறேன். இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிடுங்க, பிடிச்சவங்க மட்டும் பாருங்க. பிரான்ஸில் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இப்போ இருக்கின்ற பெரிய பிரச்சனை, யாருமே வேலைக்கு போதை விட்டு எல்லாருமே சொந்தமாக தொழில் தொடங்கி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக ஒரு சிலருக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகுதுன்னு அது வளர்ச்சி ஆகிறது, சிலருக்கு அது தோல்வி அடைகிறது. இந்த தோல்வி அடைபவர்களுடைய பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. உடனடியாக என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் வட்டிக்கு காசு வாங்குவது, சீட்டு பிடிப்பது, அங்கே வாங்குவது, இங்கே வாங்குவது, இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் சொல்லப்படுகிறது. பணங்கள் வாங்குகின்ற பொழுது எங்களால் ஏழுமா திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு வாங்குங்க. தொழில நட்டம் வரலாம். தொழில நட்டம் வந்தால் தொழில் வேற, குடும்பம் வேற. நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனால் உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, அதை அங்கே வச்சு கொள்ளணும். வீட்டுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் வீடு, மனைவி, பிள்ளைகள், பிள்ளைகளோட அன்பு, பாசம், அதுக்குள்ளே நம்ம கட்டுப்பட்டு வாழணும். இது வீட்டை வந்து நாங்கள் வேலையை தான் பார்ப்போமாக இருந்தால், அல்லது வீட்டை வந்து நாங்கள் எங்களுடைய தொழில் நிறுவனத்தை பற்றி தான் யோசிப்போமாக இருந்தால், அல்லது வீட்டை வந்து நஷ்டமாயிட்டுதே அப்படின்னு சொல்லி யோசிப்போமாக இருந்தால் மன உளைச்சலுக்கு ஆளாவோம். மன உளைச்சல் தொடர்ச்சியாக மன உளைச்சலுக்கு ஆளாவது மட்டுமில்லை, பிள்ளைகள் வந்து பேசுகின்ற பொழுது எரிஞ்சு விழுகிறது, மனைவி வந்து கதைக்கின்ற பொழுது எரிஞ்சு விழுகிறது, அல்லது மனைவி வந்து ஏதாவது கேள்வி கேட்கின்ற பொழுது எரிஞ்சு விழுகிறது. இப்படியான நேரங்களில் வந்து யாருக்காவது, நான் தனிப்பட்ட ரீதியில் சொல்கிறேன்னா, ஒரு நட்பு ரீதியாக, ஒரு சகோதர ரீதியாக, உங்களுக்கு ஏதாவது ஒரு மன உளைச்சல் வந்தால் உங்களுடைய குறிப்பிட்ட உங்களுடைய மனைவியை கூப்பிட்டு உங்களோட பிள்ளைகளையும் கூப்பிட்டு, இங்கே வாங்கோ, அப்பாவுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை, இந்த பிரச்சனையால் என்னால் மீள முடியலை, நான் பிரச்சனைகளை மாட்டுப்பட்டு போயிருக்கிறேன், மீண்டு வந்துடுவேன், நம்பிக்கை இருக்குது, எனக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் இருங்கோ, என்னோட வந்து சண்டை போடாதேங்கோ, நான் ஏதாவது கோவிச்சா கூட அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கோ, என்னுடைய பிரச்சனையை புரிஞ்சு கொள்ளுங்கோ அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனைவி பிள்ளைகளிடம் உங்களுடைய குடும்பத்திடம் நீங்கள் தெளிவாக சொல்லிவிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க புரிஞ்சு கொள்வாங்க. நீங்கள் வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து வீட்டை மனைவி பிள்ளைகளிடம் காட்டுவீர்களாக இருந்தால் அவர்களுக்கும் வந்து அது எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயமா இருக்கும்.
மனைவியும் திருப்பி கதைக்க, நீங்களும் திருப்பி கதைக்க, வாக்குவாதம் கூடி அது குடும்ப பிரச்சனையாகும். அதே மாதிரி பிள்ளைகள் அந்த இடத்துல அப்பா தாய் தந்தை சண்டை பிடிப்பதை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் தந்தை மீது வெறுப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகள் நெடுக யோசிப்பார்கள், என்ன இந்த நேரம் அப்பா வருகிறார், வீட்டை வந்ததுக்கு உடனே வீட்டை வந்த உடனே சண்டை பிடிக்கிறார், என்ன இப்படி என்று சொல்லி, அல்லது மது குடிக்கிற மது கடுமையாக இருக்கிற சகோதரர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது மண்டை பிரஷர் வரும். இல்லைன்னு நான் சொல்லுறேன், மண்டை வலிக்கும், அவ்வளவு பிரச்சனை வரும். ஆனால் அதை கடந்து உங்களை நம்பி ஒரு மனைவி, உங்களை நம்பி பிள்ளைகள், உங்களை நம்பி குடும்பம் அப்படி ஒன்று இருக்குன்றதை வந்து யோசிங்க. பிரச்சனைகள் எல்லா மனிதருக்கும் பிரச்சனை, மூக்கு இருக்கும் வரையும் சளி இருக்கும் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி மனிதன் நாங்கள் வாழ்கின்ற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்ய போகிறது. அதை கடந்து வருவதற்காக எங்களோட அடுத்த கட்ட முயற்சிகளை நாங்கள் போட வேணும். இவ்வாறான உயிர் துன்புறுத்தல் அல்லது வந்து இதெல்லாம் இப்படியான தேவையில்லாத விஷயம். இப்போ 28 வருஷம் ஜெயிலில் போயிருக்கிறத விட வெளியில இருந்து 2-3 வருஷத்துக்குள்ள வேறு ஏதாவது ஒரு வழி, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அது மனைவியோட சேர்ந்து பிள்ளைகளோட சேர்ந்து கதைச்சு பேசி, ஓகே இப்படி ஒரு பிரச்சனைகளை மாட்டிட்டோம், வெளியில் வருவோம்னு ஒரு முயற்சி பண்ணி பேசி முடிச்சிருக்கலாம். இது மதுவுக்கு அடிமையாகி வீட்டை வந்து சண்டை போட்டு கடைசியில் இப்போ எல்லாமே இல்லாத குறையாக போய்விட்டது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏதாவது கருத்துக்கள் தவறாக சொல்லியிருந்தா உங்களுக்கு யாருக்காவது பிடிக்கலைன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்கள். நன்றி.